இந்த மாடு கன்று போடும்போது நிறைய செய்திகள் வந்து அந்த நேரத்துக்கு போய் தேடினாலோ அப்போ யோசிச்சாலோ வராது. முதல்ல வந்து என்னென்னா, மாடு கன்று போட போகுதுன்னா என்னென்ன பொருள் வீட்டில் இருக்கணும்னா, எள்ளு, எள்ளு புண்ணாக்கு இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து கருப்பட்டி இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. தேவைப்பட்டால் முள்ளங்கி வெண்டைக்காயும் அந்த முந்தின நாள் எடுத்து வச்சுக்கணும். மடியில் வெறப்பு கொடுத்து காம்பு நல்லா இறுகி பெருசாகி தட்டு ரெண்டு வாலுக்கு இடையில இறங்குறது கண்ணு போட போகிறதுக்கு அடையாளம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் போட போகுதுன்னு. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாடு படுத்து எந்திரிக்குது கண்ணு போட போகணும்னா, கண்ணுக்குட்டி கீழே வந்த உடனே கண்ணுக்குட்டியை தூக்கி மாட்டுக்கிட்ட போட்டு மாடு தான் நக்கணும். நீங்கள் கையால் துடைக்கிறது, துணியை வச்சு துடைக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. மாடு அதை நக்கணும். இப்போ சமயத்தில் கண்ணுக்குட்டி வர்றது கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா வயலையை குடிச்சிருச்சும்பாங்க. அதை உடனே ஊதுறேன்ட்டு ஊதுவாங்க. மூக்கில் ஊதுனீங்கன்னா பெரிய பிரச்சனை. காதில் தான் ஊதணும், கையால் ஊதணும், இல்லைன்னா ஊதாங்குழையை வச்சு காதில் ஊதணும். மூக்கில் ஊதக்கூடாது. மூக்குலையோ வாயிலையோ வாயை வச்சு உறிஞ்சலாம், ஆனால் அதை செய்யறதுக்கு உங்களுக்கு கஷ்டம், செய்ய முடியாதனால காதில் ஊதுங்க. கண்ணுக்குட்டியை கொஞ்சம் தலைகீழ வச்சுங்க, அவ்வளோதான் அதில் செய்யணும். 30 நிமிஷத்துக்குள்ள சீம்பால் கண்ணுக்குட்டி குடிக்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கண்ணுக்குட்டி வளர்ற வரைக்கும் பிரச்சனை. அதை வந்து அந்த குழம்ப கிள்ளி மாட்டுக்கிட்டே போட்டுடலாம். லேசாக சுரண்டி போட்டிங்கன்னா போதும் கண்ணுக்குட்டி காலில் இருக்க குழம்ப. இதுக்கு அடுத்தது வந்து அந்த தொப்புள் கொடி விஷயத்துல நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அது வந்து மாட்டுக்கிட்ட அது பெரட்டி போடும்போது தொப்புள் கொடியை அதை நக்க விடாமல் பெரட்டி போட்டுங்க. இல்லைன்னா அதை ரொம்ப உங்களுக்கு தெரியும், மாட்டினுடைய நாக்கு வந்து சொர சொரன்னு இருக்கிறதுனால அது புண்ணு பண்ணிடும். அதை வந்து நீங்கள் அப்புறம் அதை கொஞ்சம் கை வச்சு அது அதான் பராமரிப்புங்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து கண்ணு போட்ட பிறகு செத்த போடலன்ட்டு ஒரே குய்யோ முறையான ஒரே கூப்பாடாக இருக்கும். சார் போடல சார், 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு. ஒன்றும் அவசரப்படாதீங்க. அது உங்கள் வேலை இல்லை, என் வேலையும் இல்லை, அது மாடு தான் போடணும். அதை கையை போட்டு எடுத்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அடுத்த வீட்டு சொன்னாங்க, எய்த்த வீட்டு சொன்னாங்க, அவர் சொன்னார், இவர் சொன்னார்லாம் கேட்டு கையை போட்டு எடுக்காதீங்க. ரொம்ப தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா லேசாக இழுத்து வெட்டி விட்ருங்க, உள்ளே போயிடும். வெளியே தொங்குச்சுன்னா காக்கா கொத்தும், அந்த ஆபத்தெல்லாம் இருக்குது. முள்ளங்கி காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, 3 நாள் கொடுங்க. நான் சொன்னது போல் எள்ளு எள்ளு புண்ணாக்க கொஞ்சம் ஊற வச்சு பிசைஞ்சு கண்ணு போட்டு கண்ணுக்குட்டியை நக்கி பால் கண்ணுக்குட்டி கொடுக்கும்போது அதை எடுத்து வைங்க. இப்படி எப்படி பார்த்தீங்கன்னாலும் நம்மளுடைய வேலை என்பது இருக்கும். இதில் ஏதாவது கண்ணுக்குட்டி பிறண்டிருந்தாலோ இல்லை கொடி சுற்றி இருந்தாலும் அது டாக்டர் வந்து பார்க்கணும். சாதாரணமாக போடுறதுக்கு வேற உங்களுடைய பங்கு பணி எதுவுமே இல்லை. இதை முறையாக நீங்கள் செய்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துங்க. கையை போட்டு நீங்களும் எடுக்கக்கூடாது, யாரையும் எடுக்க விடக்கூடாது. அது தானாக வந்துடும். வரலைன்னா அதுக்குள்ள வழிமுறைகளை நம்ம செஞ்சு இயற்கை முறையிலே பார்த்துக்க முடியும். நன்றி, வணக்கம்.